முதல்ல வந்து நின்றுட்டு சாப்பிடக்கூடாது, நின்றுட்டு தண்ணி குடிக்கக்கூடாது.
நின்னுட்டு சாப்பிடக்கூடாது.
இது ரெண்டுமே நம்ம உடம்பை பயங்கரமாக பாதிக்கும். கையேந்தி போனில் போய் ஸ்டைலாக நின்று சாப்பிட்றாங்களா, லவ்வரும் லவ்வரும், அது வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணணும்.
<laughs>
எங்கள் தாத்தா காலம் எங்கள் பாட்டி காலம்லாம் ஆஸ்பத்திரியே கிடையாது. எங்கள் ஊரில் இப்போ கூட ஆஸ்பத்திரி கிடையாது. ஏன்னா அப்படி தான் இருந்தாங்க. ஏன்னா எல்லாம் அவங்க வந்து உடற்பயிற்சி பண்ண ஆரம்பித்தாங்க, வேலை செஞ்சாங்க நல்லா. இப்போ வந்து எனக்கு வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்கன்னா, எங்கள் அப்பா வந்து எனக்கு மகாபாரத கதை சொல்லுவாங்க. எங்களுக்கு இப்போ 9 பேர் நாங்கள். எங்கள் பக்கத்து வீடு அக்கத்து வீடு, எங்கள் வீடு 1 ஏக்கரா, எங்கள் திண்ணை மட்டும் அப்படி இருக்கும். திண்ணையில் வந்து அங்கே வந்து படுத்துக்குவோம்.
இந்த ரைம்ஸ் இல்ல நிறைய கேம்ஸ் அந்த மாதிரி
அதெல்லாம் விடுங்க. பொண்ணுங்க வீடியோ நிர்வாணமாக நிற்கிற வீடியோ, ஆண்கள் நிர்வாணமாக நிற்கிற வீடியோ, இதை பார்த்தா எவன் ஒரு போடுவான்? அவன் வயசுக்கு வந்து அவன் வந்து கண்ட்ரோல் பண்ணுவான்.
கண்டிப்பா.
இப்போ நான் கண்ட்ரோல் பண்ணுவேன், அவன் கண்ட்ரோல் பண்ணுமா? முடியாது. இது வந்து நாட்டில் மிகப்பெரிய அரசியல் வந்து மிகப்பெரிய மோசமான ஒரு இது பண்ணுது. உங்களுக்கு 2 குழந்தை போதும், நீங்கள் 2 பேரும், நீங்களே 2 பேர் இருங்க, நீங்கள் தான் அம்மா அப்பா. எவன்டா சொன்னான் அது அம்மா அப்பா சொல்லி? இன்னைக்கு என்னாச்சு? ஒருத்தர் உங்களுக்கு பின்னாடி குழந்தை இல்லை, தன்னோட பிள்ளை அம்மான்னு சொல்லணும் பாசமாக. ஒரு உயிரை பிறக்கிற அந்த உத்தமி, அந்த அந்த தெய்வம், அந்த தெய்வத்தை எப்படி மதிக்கணும்? எவன் அம்மாவை மதிக்கிறான் சொல்லுங்கள்? அம்மா மதிக்கிறானா? எவன் அப்பாவை மதிக்கிறான்? மதிக்கிறது இல்லை. ஏன்னா படிக்கிறவன் எங்கே இருந்தாலும், அப்துல் கலாம் இதில் தானே படித்தார், இதில் தானே படித்தார். நான் படிக்கவே இல்லையே, ஸ்கூலுக்கு போகவே இல்லையே, நான் வளரலையா, வாழலையா? இப்போ நீங்கள் வந்து என்னை பேட்டி காண்ற அளவுக்கு நான் வந்து வளர்ந்துருக்கேன்ல, அப்போ படிக்கல இல்லையா? ஒரு மனிதனுக்கு கிடைச்ச ஒரு ஒரு ரொம்ப கேவலமான அசிங்கமானது. டெய்லி யூடியூப்பில் போடுறாங்க, சாராயம் குடிச்சேன் இப்படிலாம் நடக்கிறானே, அவன் டான்ஸ் ஆடுறான், என்னெல்லாம பண்ணுறான், கேவலமாக என்னென்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ணுறான். 10 வருஷம் 15 வருஷம் குழந்தை பிறக்கல, எனக்கு குழந்தை பிறந்தாகணும்னா சாராயம் குடிக்க நிறுத்துங்க. இந்த வயசில் இருந்துக்கிட்டா சாராயம். என்ன இந்த கால இளைஞர்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, நிச்சயமாக நான் சொல்கிறேன், அம்மா அப்பாவை மதிங்க, தாத்தா பாட்டியை மதிங்க, அவங்க சாகிற வரைக்கும் அவங்க காலை தொட்டு கும்பிடுங்க.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டை தான் இன்டர்வியூ எடுக்க போறோம். அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சினிமால மோஸ்ட் பாப்புலரான ஸ்டண்ட் மாஸ்டர் ஜாக்குவார் தங்கம் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்ப இருக்க ஜென்ரேஷனுக்கு இந்த ஹெல்த்தி டிப் தான் ரொம்ப தேவைப்படுது. அவங்களுக்கு உடம்பு ஹெல்த்தியா வச்சுக்கணும்னா நீங்க என்ன டிப்ஸ் கொடுப்பீங்க?
முதல்ல வந்து நின்றுட்டு சாப்பிடக்கூடாது, நின்றுட்டு தண்ணி குடிக்கக்கூடாது.
நின்றுட்டு சாப்பிடக்கூடாது.
இது ரெண்டுமே நம்ம உடம்பை பயங்கரமாக பாதிக்கும். கையேந்தி போனில் போய் ஸ்டைலாக நின்று சாப்பிட்றாங்களா, லவ்வரும் லவ்வரும், அது வந்து மேக்ஸிமம் அவாய்ட் பண்ணணும்.
<laughs>
எங்கன்னா உட்காந்து சாப்பிடுங்க, தரையில் உட்காந்து சாப்பிடுங்க. ஏன்னா தரை தான் பண்பாடு. இன்றைக்கி வந்து நம்ம 120 வருஷம் சராசரி மனித வாழ்க்கை. உயிர் வந்து 120. இப்போ நாய் வந்து 7 வயசு, 7, 11 வயசு வரைக்கும் இருக்கும். ஆமை எத்தனை வருஷம் இருக்கும்? 500 வருஷம்.
தெரியல சார். 500 வருஷம்.
ஆமாம், 500 வருஷம் ஆமை இருக்கும். அப்போது அது என்ன மூச்சு பயிற்சி. அது வந்து நம்ம வந்து ஒரு நிமிஷத்துக்கு கூட ஓடணும்னா அது வந்து ஒரு நிமிஷத்துக்கு ஒன்று தான் ஓடுது. ஸோ அந்த மூச்சை நம்ம கட்டுப்படுத்த நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அது வந்து யோகாசனம் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா அதான் இந்த மாதிரி வெளியிலேருந்து சாப்பிட்றது, வீட்டில் அம்மா அப்பா ஆக்கி கொடுக்குற சாப்பாடு சாப்பிடணும். தரையில் உட்காந்து சாப்பிடணும், டேபிளில் உட்காந்து சாப்பிடக்கூடாது. டேபிளில் உட்காந்து சாப்பிட்டாக்க உங்கள் உடம்புல வந்து அந்த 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 நம்ம உடம்புக்கு தேவை நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் 5 பூதங்களுக்கு நம்ம தேவையான உணவு போய் சேராது. அது நேரே தண்ணி குடிச்சிங்கன்னா, நின்றுட்டு தண்ணி குடிச்சா நேரே கிட்னிக்கு தான் போகும். கிட்னி உங்களுக்கு சீக்கிரம் பாதிக்கும். இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து முதல்ல மக்கள் அது நம்புகிறாங்களோ இல்லையோ தெரில. ஏன்னா ஒருவேளை என்ன நம்புவாங்க, ஓ கரெக்டு இவர் கரெக்டாக இருக்கார் அப்படின்னு. தண்ணி குடித்தாலே வாயில் வச்சுட்டு உள்நாக்கு மடக்கி வச்சு தான் தண்ணி குடிக்கணும். ஸோ அது வந்து நமக்கு வந்து அமிர்தத்தோடு கொண்டு போய் தண்ணி சேர்க்கும். மென்று சாப்பிடணும். ஏன் சொல்லுங்கள்?
செரிமானத்துக்காகவா சார்?
அதெல்லாம் கிடையாது. மென்று சாப்பிட்டா உமிழ்நீர் சுரக்கும்.
ஆ.
இப்போ அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, ஊறுகாய் வைப்பாங்க இலையில. முதல்ல ஊறுகாய் தான் வைப்பாங்க. ஊறுகாய் வச்சோடனே ஊறுகானோடனே உங்களுக்கு என்ன பண்ணுது?
நாக்கு ஊறும்.
எச்சு வரும். அது எச்சு தான் அமிர்தம்.
ம்.
இந்த அமிர்தத்தை சாப்பாடோட கலந்து சாப்பிடணும். சாப்பிட்டீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா நோய் வராது. 72,000 நாடி நரம்புகள் வந்து கிட்டத்தட்ட 84,000 நோய் இருக்குது நம்ம உடம்புல. உடம்பு அது அத்தனையும் சரி பண்ணுறதுக்கு நம்ம உடம்புல இருக்குது. ஆனால் அது எல்லா மிருகமும் அதை கடை பண்ணுது. ஆனால் மனிதன் மட்டும்தாங்க அதை ஃபாலோ பண்ணல. ஏன்னா மனிதன் வந்து தாங்க வர சக்தியோ இல்லை அவனுக்கு பொறுமையோ கிடையாது. இப்போ காலத்தில், அந்த காலத்தில் இல்லை. இப்போ எங்கள் காலத்துலாம் எங்கள் தாத்தா காலம், எங்கள் பாட்டி காலம்லாம் ஆஸ்பத்திரியே கிடையாது. எங்கள் ஊரில் இப்போ கூட ஆஸ்பத்திரி கிடையாது. ஏன்னா அப்படி தான் இருந்தாங்க. ஏன்னா எல்லாம் அவங்க வந்து உடற்பயிற்சி பண்ண ஆரம்பித்தாங்க, வேலை செஞ்சாங்க நல்லா. இப்போ வந்து எனக்கு வந்து இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, நீங்கள் ஏன் இப்படி இருக்கீங்கன்னா, எங்கள் அப்பா வந்து எனக்கு மகாபாரத கதை சொல்லுவாங்க. எங்களுக்கு இப்போ 9 பேர் நாங்கள். எங்கள் பக்கத்து வீடு அக்கத்து வீடு, எங்கள் வீடு 1 ஏக்கரா. எங்கள் திண்ணை மட்டும் அப்படி இருக்கும். திண்ணையில் வந்து அங்கே வந்து படுத்துக்குவோம். இந்த பக்கம் திண்ணை இருக்கும், அந்த பக்கம் எங்கள் அப்பா கட்டில் போட்டு நடுவில் படுப்பாங்க, எங்கள் அம்மா கீழே படுத்துருப்பாங்க. எங்கள் அப்பா கதை சொல்லுவாங்க. மகாபாரதத்தில் பீமன் யார், கிருஷ்ணர் யார், அர்ஜுனன் யார், நகுலன் யார், சகாதேவன் யார், இது மாதிரி ஒவ்வொருத்தராக கதை சொல்லுவாங்க. அப்போ நியாயமாக இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எனக்கு இன்னும் மைண்டில் இருக்குது. எப்போ நான் 3 வயசில் 4 வயசில் கேட்ட கதை எனக்கு என்ன ஞாபகம் இருக்குது. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, செல்ஃபோன் பார்க்குறாங்க. செல்ஃபோனில் என்ன வருது?
கண்டிப்பா. இந்த ரைம்ஸ் இல்ல நிறைய கேம்ஸ் அந்த மாதிரி.
அதெல்லாம் விடுங்க. பொண்ணுங்க வீடியோ நிர்வாணமாக நிற்கிற வீடியோ, ஆண்கள் நிர்வாணமாக நிற்கிற வீடியோ, இதை பார்த்தா எவன் உருப்படுவான்? அவன் வயசுக்கு வந்து அவன் வந்து கண்ட்ரோல் பண்ணுவான்.
கண்டிப்பா.
இப்போ நான் கண்ட்ரோல் பண்ணுவேன், அவன் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவன் வந்து உணர்வு ரீதியாக பாதிக்கிறான்.
உணர்வு ரீதியா பாதிக்கப்படுறாங்க.
அப்போ வந்து என்னென்னா, முன்னாடி வந்து ஹாலில் எல்லாரும் படுத்திருப்போம். அம்மா, அப்பா, தங்கச்சி, அக்கா எல்லாரும் படுத்திருப்போம். இப்போ ஹாலே கிடையாது நிறைய வீட்டில். பெட்ரூம் மட்டும் தான். கிச்சனே கிடையாது நிறைய வீட்டில். ஏன்னா ஹோட்டலில் ஆர்டர் பண்ணிக்கிறாங்க. அவன் கொடுக்குற சாப்பாடு சாப்பிட்றாங்க. அவன் என்ன கொடுக்குறான்னு தெரியாது. அவன் மாட்டுக்கறிமா ஆட்டுக்கறிமா அவன் நாய்க்கறி கூட கொடுப்பான், அதை தான் வாங்கி சாப்பிடணும். இப்போ நம்ம ஆட்டுக்கறி வாங்கி அப்போ அந்த காலத்தில் என்ன பண்ணால் ஊரில் ஆடை வெட்டுவாங்க, வெட்டி எல்லாருக்கும் ஒரு ஒரு கிலோ கொடுப்பாங்க. நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா என்ன தெரியல. எங்கள் ஊர்லலாம் என்ன பண்ணுவாங்க, ஆடை வெட்டுவாங்க. ஆடு வாங்கி வெட்டி இன்னைக்கு இவர் எல்லாரும் வீட்டுக்கு கொடுப்பாங்க. நாங்கள் ஒரு ஆடு வெட்டும்போது அவங்க வீட்டுக்கு கொடுப்போம்.
அது எப்படின்னா அந்த கெடா விருந்து வைக்கும் போது அந்த மாதிரி பண்ணுவோம் சார்.
இல்லை இல்லை, ஊரில் எல்லா ஊர்லேயும் இருந்துச்சு.
அப்படிங்களா?
அதாவது இப்போ எங்கள் வீட்டில் இன்றைக்கி ஆடு வெட்டுறோம்னா அந்த ஆடை எல்லா வீட்டுக்கும் கறி கொடுப்போம்.
பரவாயில்ல.
இருக்க கம்மியாக தானே இருக்கும் ஊர், இப்போ மாதிரிலாம் இல்லை, இருக்கும், எல்லாரும் கொடுப்போம். அவங்க இல்லைன்னா அவங்களுக்கும் சேர்த்து வெட்டுவோம், ஏன்னா எல்லாரும் சாப்பிடணும், அவங்களும் அதே மாதிரி கொடுப்பாங்க. ஸோ அதுவும் ஒரு பண்பாடு, அது ஒரு உறவுகள். அந்த இது உறவுகள் இல்லை. நீங்கள் அன்பாக சண்டை போடுற கூட உறவு இல்லைங்க.
கண்டிப்பா சார்.
நீங்கள் பாருங்கள், நீங்கள் உங்கள் வீட்டில் எத்தனை பொண்ணு?
நான் ஒரே பொண்ணு.
ஒரே பொண்ணு. உங்களுக்கு அண்ணன் கிடையாது, அக்கா கிடையாது, தங்கச்சி கிடையாது, தம்பி கிடையாது. நாளைக்கு கல்யாணம் பண்ணாக்க தாய் மாமன் கிடையாது உங்களுக்கு. இது வந்து நாட்டில் மிகப்பெரிய அரசியல் வந்து மிகப்பெரிய மோசமான ஒரு இது பண்ணுது. உங்களுக்கு 2 குழந்தை போதும், நீங்கள் 2 பேரும், நீங்களே 2 பேர் இருங்க, நீங்கள் தான் அம்மா அப்பா. ஏவாண்டா சொன்னான் அது அம்மா அப்பா சொல்லி இன்னைக்கு என்னாச்சு? ஒருத்தர் உங்களுக்கு பின்னாடி குழந்தை இல்லை. நினச்சி பாருங்க, நீங்கள் ஒரு நேரமாக நினச்சி அழுதுருப்பீங்க, ஐயோ நமக்கு தங்கச்சி இல்லையே, அந்த வீட்டில் ஒரு தங்கச்சி இருக்கேன், நமக்கு தங்கச்சி இல்லையே அப்படின்னு அழுதுருவீங்க. அதுதான் உண்மையான விஷயம். ஸோ அதெல்லாம் பண்ணோம்னா நம்ம வந்து முதல்ல ஒழுக்கத்தை கடைப்பிடிக்கணும். நான் அப்பவுமே சொல்லலாம், ஒழுக்கமாக இருக்கணும். வீட்டில் அம்மா அப்பா சமையல் பண்ணணும். இன்றைக்கி அம்மா வேலை செய்கிறாங்க, அப்பா வேலை செய்கிறாங்க, அது வேறு விஷயம், அது கரெக்டு. ஆனால் அந்த அம்மா ஒரு குழந்தை பெக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருப்பாங்க, அப்போ அந்த குழந்தையை காப்பாற்றுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படணும், அப்போ அந்த குழந்தை அந்த அம்மாவை எவ்வளோ காப்பாற்றணும்.
கண்டிப்பா.
ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கும் போது அந்த அம்மா அம்மானு வலியில் துடிப்பாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, பார்த்தீங்களா இல்லை தெரில, ஆனால் நான் பார்த்துருக்கேன். அந்த அம்மா அம்மா அந்த வலியில் துடிக்கிறதுக்கு ஏன் தெரியுமா சொல்லுங்கள்?
அந்த வலி பொறுக்க முடியல, குழந்தை நல்லபடியா வரணும்.
தன்னோட புள்ள நம்மளை அம்மானி கூப்பிடுவாங்கிறக்காக அந்த அம்மா அம்மானி கத்திருப்பாங்க. தன்னோட புள்ள அம்மானி சொல்லணும் பாசமாக. ஒரு உயிரை பிறக்கிற அந்த உத்தமி, அந்த அந்த தெய்வம், அந்த தெய்வத்தை எப்படி மதிக்கணும்? எவன் அம்மாவை மதிக்கிறான் சொல்லுங்கள்? அம்மா மதிக்கிறானா? எவன் அப்பாவை மதிக்கிறான்? மதிக்கிறது இல்லை. ஏன்னா அதே வந்து அவங்க தாயும் தந்தையும் எவன் மதிக்கலையோ அவன் வந்து வாழ முடியாது, வளர முடியாது. பாருங்கள், சின்ன பையன் கத்திரி குத்திருக்கான் டிவியில் நியூஸ் பார்த்தீங்கன்னா.
கண்டிப்பா சார். நிறைய வன்கொடுமைகள் எல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு.
என்ன சாராயம், கஞ்சா, அபின்னு. ஏன்னா எவனும் அம்மா சொல்கிற கேட்கல, அப்பா சொல்கிற கேட்கல, இல்லைன்னா நான் செத்துருவேம்மா, ஒரு குழந்தை செத்துருவேம்மா, ஐயோ ஐயோ ஒரு குழந்தையாச்சேம்மா, செத்தா செத்துருப்போன்னு தான் சொல்லணும், வேறு வழி இல்லை. ஏன்னா அதுக்கு தான் நான் கூட எல்லா சேனல்லையும் உங்கள் சேனல்லையும் சொல்கிறேன், ஒவ்வொருத்தரும் ஒரு 5 குழந்தை கம்பல்சரியாக பெற்றுக்கணும். அப்போ தான்
5 ஆனா இப்ப இருக்க பொருளாதாரத்துக்கு 5 குழந்தை பெத்தா எப்படி சார் வளர்க்க முடியும்?
என்ன பொருளாதாரம், என்ன பொருளாதாரம்? இப்போ நீங்கள் உங்கள் வீட்டில் எவ்வளோ செலவு,
சார் ஒண்ணும் இல்ல, ஒரு குழந்தைய படிக்க வைக்கணும் அப்படின்னாலே அது எங்கேயோ போகுது இல்ல சார்.
நீங்கள் ஏன் வந்து கவர்மெண்ட்டில் படிக்க வைக்கிறீங்க தானே? நீங்கள் ஏன் வந்து தனியாக கான்வெண்ட்டில் சேர்க்குறீங்க? இப்போ கோடி ரூபாய் லட்சம் கொடுத்து ஏன் சேர்க்குறீங்க? படிக்கிறவன் எங்கே இருந்தாலும் அப்துல் கலாம் இதில் தானே படித்தார், இதில் தானே படித்தார். நான் படிக்கவே இல்லையே, ஸ்கூலுக்கு போகவே இல்லையே, நான் வளரலையா, வாழலையா? இப்போ நீங்கள் வந்து என்னை பேட்டி காண்ற அளவுக்கு நான் வந்து வளர்ந்துருக்கேன்ல, இப்போ படிக்கல இல்லையா? எனக்கு தெரியாத ஏபிசிடி எத்தனை எழுத்துக்குன்னு கூட எனக்கு தெரியாதே. ஆனால் நான் வந்து ஆங்கில படம் பண்ணியிருக்கேன், ஹிந்தி படம் பண்ணியிருக்கேன், மலையாள படம் பண்ணேன், கர்நாடக படம் பண்ணியிருக்கேன், ஒரியா படம் பண்ணியிருக்கேன், ரஷ்யன் மொழி பண்ணியிருக்கேன், இலங்கை மொழி பண்ணிருக்கேன். எப்படி பண்ணேன்?
நானாக கற்றுக்கிட்டேன். என் இப்போ வீட்டில் பாருங்கள், 34,000 புக்கு வச்சுருக்கேன். நான் புக்கு படிப்பேன், ஆனால் ஸ்கூலுக்கு போகல, ஆனால் படிப்பேன். ஏன்னா எனக்கு குனிஞ்சு படித்தா தான் நான் நிமிர்ந்து வாழ முடியும்னு எனக்கு தெரியும். இப்போ இத்தனை கேள்வி கேட்டீங்க, சாதாரண சன் மாஸ்டர்னா இத்தனை கேள்வி பதில் சொல்லிக்க முடியாது. நான் சொல்கிறேன்னா எல்லாமே நான் படிச்சிருக்கேன், எல்லாமே அனுபவிச்சிருக்கேன், எல்லாமே நான் வந்து எனக்கு தெரியுது. அதனால தான் இப்போ நான் சொல்கிறேன். நீங்கள் சொன்ன மாதிரி என்ன இந்த கால இளைஞர்களுக்கு சொல்லணும் அப்படின்னா நிச்சயமாக நான் சொல்கிறேன், அம்மா அப்பாவை மதிங்க, தாத்தா பாட்டியை மதிங்க, அவங்க சாகிற வரைக்கும் அவங்க காலை தொட்டு கும்பிடுங்க. அதை விட என்னடா அவங்களுக்கு வேணும்? அம்மா அப்பாவோட யார் தெய்வம் இருக்கா? எந்த கடவுள் இருக்காங்க? நீங்கள் வந்து நண்பர் சொல்லுவாங்களா, நண்பி சொல்லுவாங்களா, லவ்வர் சொல்லுவாங்களா? அதெல்லாம் அவங்க கூட உண்மையாக இருக்காங்களா? தாயும் தந்தையும் மட்டும் தான் உண்மையாக இருப்பாங்க. அவங்க சொல்கிறத கேளுங்க. அவங்க பண்ணி வைப்பாங்க கல்யாணம், நல்லா பண்ணிக்க. இன்னைக்கு குழந்தை பிறக்குதா?
கண்டிப்பா சார். அதிகமா கருத்தரித்தல் மையங்கள் உருவாயிடுச்சு.
ஏன் ஏன் எதுக்காக?
குழந்தையின்மை தான் சார் காரணம்.
நீங்கள் சாப்பாடு வீட்டில் சாப்பிடுங்க, இல்லை எவனோ கையேந்தி போகணும் சாப்பிட்றான், அவன் என்ன கொடுக்குறாங்க உங்களுக்கு என்ன தெரியும்?
சார் அப்ப கூட இந்த காய்கறிகள் எல்லாம் ஏதோ மருந்து கலக்குறாங்க அப்படிலாம் சொல்றாங்கல்ல சார், அது உற்பத்தியில.
அதுதான் காய்கறியில் மருந்து கலந்தாக்க அது வந்து நம்ம மஞ்சளில் போட்டுடணும். மஞ்சளும் உப்பும் போட்டு காய்கறியை வெட்டி அது உள்ளே போட்டிங்கன்னா அந்த விஷத்தை எடுத்துரும். மஞ்சள் வந்து அவ்வளோ பெரிய மருந்து, உப்பு வந்து அவ்வளோ பெரிய மருந்து. அப்போ அதில் போட்டு நீங்கள் அரை மணி நேரம் கழிச்சு சமையல் பண்ணிங்கன்னா அது விஷம் போயிடும். எல்லாத்துக்கும் மேலே மென்று சாப்பிடணும். நீங்கள் மென்று சாப்பிடும்போது உங்ககிட்ட இருக்க அமிர்தம் உருவாகுது இல்லையா? அப்போ நமக்கு விஷம் சாப்பாடு, அப்போ சிங்கத்துக்கு நம்மள தான் ஏதோ சிங்கம் சாப்பிடுதில்ல, அதுக்காக விஷம் தானே சாப்பிட்ருக்கோம். இலை தலையெல்லாம் விஷம் தானே. இப்போ கோழிக்கு, பூனைக்கு, நாய்க்கு எல்லாம் விஷம் தானே. ஏன் அது ஆஸ்பத்திரி போகல, சரி பண்ணிக்குது? அதுக்கு தெரியும், நமக்கும் தெரியும். ஆனால் நம்ம பண்ண மாட்டோம். சொன்னீங்களா போய் ஒரு ஊசி போட்டுக்குவேன், ஓகே ஊசி போட்டாச்சு அன்றைக்கி உடம்பு வலி பரவாயில்ல. ஏன்னா ஊசி போடும்போது அந்த வலி உங்களுக்கு உள்ளே இருக்கும், உங்களை மரத்து போக வச்சுருக்கும். அந்த வலி உங்களுக்கு உள்ளே இருந்துக்கிட்டு இருக்கும். ஆனால் சித்த மருத்துவம் அதை சரி பண்ணும், அவ்வளோதான் விஷயம்.
சரி.
அதனால் சாப்பாடு வந்து அம்மா அப்பா ஆக்கி கொடுக்குற சாப்பாடுக்கு நிகர் வேறு எதுவுமே கிடையாது. அதை சாப்பிடணும், மென்று சாப்பிடணும். அதுக்கப்புறம் அந்த சாராயங்கிறது வந்து ஒரு மனிதனுக்கு கிடைச்ச ஒரு ஒரு ரொம்ப கேவலமான அசிங்கமானது. டெய்லி யூடியூப்பில் போடுறாங்க, சாராயம் குடிச்சா இப்படிலாம் நடக்கிறானே, அவன் டான்ஸ் ஆடுறான், என்னெல்லாமோ பண்ணுறான், கேவலமாக என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுறான். டான்ஸ் ஆடுறது கேவலம் இல்லை, இவன் ஆடுறது கேவலமாக இருக்குது. தண்ணி அடிச்சு அடிக்கலாம் அந்த கேவலம். அதெல்லாம் நீங்கள் அடிக்காதீங்க. எவனா ஒருத்தன் தன்னை மாய்ச்சிக்கிறதுக்கு விஷம் சாப்பிடுவான்னா அவன் ரொம்ப கவலையில் இருக்கான், இதுக்கு மேலே நம்ம வாழவே முடியாதுன்னு விஷம் வச்சு விஷம் குடிச்சு சாவான். எல்லா மெடிக்கல்லையும் விஷம் இருக்குது. ஆனால் எவனோ ஒருத்தன் கோடியில் ஒருத்தன் தான் விஷம் வாங்கி குடிப்பான். ஆனால் சாராயம் குடிக்கிறது டெய்லி குடிக்கிறது எல்லாம் விஷம். உங்களுக்கு ஆண்மை போயிடும், நரம்பு மண்டலம் பாதிக்கும், குழந்தை பிறக்கவே பிறக்காது, 10 வருஷம் கூட நினச்சி கூட பிழைக்காது. நீங்கள் டாக்டர்கிட்ட போய் எவனோ ஒருத்தன் விந்து எடுத்து உங்கள் இதில் சொல்லி அவன் தான் உங்கள் பிள்ளைன்னு சொல்லணும். அதெல்லாம் வந்து கேவலமாக இருக்குது. அதுக்காக நம்ம இருக்கிற வரைக்கும் இந்த பிறவி உலகத்திலே எத்தனை லட்சம் பேர் பிறவிங்க? புல், பூண்டு, அணில், மயில், கோழி, காக்கா, சிங்கம், இந்த மாதிரி 84 லட்சம் பிறவி நம்ம பிறவி, மனித பிறவி. மனிதன் மட்டும்தான் நிமிர்ந்து இருக்க முடியும்.
மற்றெல்லாம் குனிஞ்சு தான் நடக்கும். பார்த்தீங்களா, ஆடு மாடாக இருக்கட்டும், குரங்கா இருக்கட்டும், எதாக இருந்தாலும் குனிஞ்சு தான் நடக்கும். மனுஷன் மட்டும்தான் நிமிர்ந்து இருப்பான். ஏன்? மனுஷனுக்கு தான் அந்த சக்தி இருக்குது. ஏன்னா நிமிர்ந்து இருக்கும்போது நமக்கு சக்கரங்கள் வந்து நல்லா வேலை செய்யும். அந்த சக்கரங்கள் வேலை செய்யும்போது நம்ம சித்தராக ஆகிடலாம். அதனால தான் மனுஷன் வந்து அவ்வளோ சக்தியை கொடுத்து 84 லட்சம் பிறவியில் லாஸ்ட் பிறவி மனித பிறவியாக இருக்கான். இந்த பிறவியை வந்து தாயும் தந்தையும் மதிக்காதவன் அவன் வாழ முடியாது. நம்ம வீட்டில் சாப்பிட்லன்னா நல்லா இருக்க முடியாது. எல்லாமே வந்து நம்ம இதாக இருக்கணும். நம்ம நான் யாரையும் ஹோட்டல்லாம் குறை சொல்லலை, ஆனால் குறை சொல்கிறேன். எத்தனை ஹோட்டலில் வந்து குழந்தை பிறக்காததுக்காக பிரியாணியில் போட்டு கலந்தாங்க, எத்தனை பேர் பிடிச்சிருக்காங்க, எத்தனை பேர் நமக்கு யூடியூப்பில் பார்க்குறோம், எத்தனை பேர் லைவாக நம்ம பார்க்குறோம். நேற்று ஒருத்தன் இந்த இது என்ன இந்த ஹோட்டலில் விற்பாங்களா, என்னதுங்க இந்த தேட்டரில் விற்பாங்களா, இது பேர் என்ன, பாப்கார்ன்.
பாப்கார்னா சார்?
யூரின் அடிக்கிறாங்க பாப்கார்னில். யூரின் அடிக்கிறத வச்சு வறுக்கிறான், அதை வாங்கி தின்னுட்டு இருக்காங்க. ஆதாரப்பூர்வமாக போலீஸ் பிடிக்குது. அப்போ இங்கே வந்து யூரின் அடித்து பப்ளிக்கில் போடுறவன் உள்ள பிரியாணியில் என்ன போடுவான், என்ன போடுவான்? அதை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்? விஷம். உடம்புலாம் செதில் செதிலாக நிறைய பேர் செதில் செதிலாக வருதுங்க உடம்புல. நிறைய பேர் நோயோடு இருக்கிறாங்க. நீங்கள் சொன்னீங்க 73 வயசில் எப்படி இளமாக இருக்கீங்க. நான் ஹோட்டலுக்கு போய் சாப்பிட மாட்டேன், சாப்பிடுவேன். என்ன சாப்பிடணும்? இட்லி சாப்பிடுவேன். ஏன்னா அதில் எதுவும் கலக்க முடியாது. என்ன கலக்க முடியாது? ஒரு இட்லியில் என்ன கலப்பாங்க? நான் என்ன கேட்டால் ரோட்டில் இந்த மாதிரி ஆயா விற்பாங்க தெரியுங்களா, இட்லி ஆயா சுடுவாங்களா, அங்கே தான் வாங்கி சாப்பிடுவேன். ஏன்னா அவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பா.
இட்லி எவ்வளோ தெரியுமா? அங்கே ஆயா சுடுற இட்லி எவ்வளோ சொல்?
5 ரூபா.
கரெக்டு, நீங்களும் வாங்கி சாப்பிட்றீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா சார்.
உண்மையிலே 5 ரூபா தான். 4 இட்லி நம்ம சாப்பிடவே முடியாது. நான் வந்து பழையதுக்கு வச்சுக்குவேன். பழையதை வந்து காலையில் ஒரு பழையதை போட்டு 20 வெங்காயம் போடுவேன். ஒரு பூண்டு, வெள்ளை பூண்டு, சின்ன வெங்காயம் 20 வெங்காயம், பூண்டு ஒரு 5 பூண்டு போடுவேன், இஞ்சி போடுவேன், கருவேப்பிலை போடுவேன்.
சின்ன வெங்காயமா சார்?
இதெல்லாம் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா ஆட்டி குடிப்பேன். செம்மையாக இருக்கும். அதுதான் இது மாதிரி சாப்பிட்லாம்.
இதுதான் உங்களுடைய காலை உணவே எப்போதுமே.
காலை உணவு எப்போதுமே காலை உணவு.
சார், இந்த மழை காலத்துல எல்லாம் பழகி சாப்பிட்டா அந்த சளி பிடிக்கும் சொல்றாங்க, அதெல்லாம் எப்படி சார்?
யாருக்கு யாருக்கு பிடிக்கும்?
சும்மா ஏதாவது ஒண்ணு சொல்லும் போது சொல்றாங்கல்ல சார்.
யாருக்கு பிடிக்கும்னு சொல்லுவாங்க. யாருக்கு பிடிச்சிச்சு?
இல்ல இப்ப நம்ம ஒரு டிப்ஸ் சொல்றோம்னா மழை காலத்துல பழுது எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி கேக்குறேன் சார்.
யாருக்கு பிடிக்கும்? ஏங்க அரிசி சாப்பிட்டா சக்கரை நோய் வரும்னா எவன்டா சொன்னது? அரிசி சாப்பிட்டா நான் வருஷம் ஃபுல்லாக அரிசி தான். காலையில் பழையது, மத்தியானம் சாப்பாடு, நைட் சாப்பாடு. ஏன் சுகர் வரல? முந்தா நாள் தான் செக் பண்ணுறேன், நார்மல் எனக்கு. எப்படி
டிஃபனே சாப்பிட மாட்டீங்க?
என்னைக்கா சாப்பிடுவேன். என்னைக்கா ஒரு நாள் சரி இப்போ நீங்கள் வரீங்க, நீங்கள் சார் என்ன டிஃபன் சாப்பிடலாமா? ஓகே, இட்லி, ஆயா கடையில் இட்லி. அவங்க சொல்லுவாங்க ஆயா கடையில் வாங்குங்க அப்படிங்க, பூரி வாங்கி கொடுங்கம்பாங்க. அவங்க எது கெடுதலோ அதை கேட்பாங்க. நான் எது கெடுதலோ அதை வாங்கி தர மாட்டேன். ஸோ அதுதான் விஷயம் பார்த்துங்க. ஸோ அதனால் நீங்கள் சொன்னது இந்த கால இளைஞர்களுக்கும் மட்டும் இல்லை, எனக்கு ஆமாம், நான் வயசாகிட்டனால என்னை விட எல்லாம் இளைஞர்களாக தான் இருப்பாங்க. அத்தனை பேருக்கும் என்னோடய வேண்டுகோள் இது வந்து உங்களுக்கு வந்து ஆர்டரோ ஆணையோ போட முடியாது. ஏன்னா உங்கள் அம்மா அப்பா சொல்கிறத கேட்குறீங்களோ இல்லை, ஆனால் நான் சொல்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கணும், திருமணம் பண்ணி உங்களுக்கு குழந்தை பிறக்கணும், வாரிசு வரணும் அப்படின்னா உங்கள் அம்மா பார்க்குற சாப்பாடு சாப்பிடுங்க.
10 வருஷம் 15 வருஷம் குழந்தை பிறக்கல, எனக்கு குழந்தை பிறந்தாகணும்னா சாராயம் குடிக்க நிறுத்துங்க. இந்த வயசில் இருந்துக்கிட்ட சாராயம் என்ன உனக்கு பிரச்சனை, சாராயம் குடிக்க வேண்டிய விஷயம். இதெல்லாம் நிறுத்துனீங்கன்னா நீ வாழ்க்கையில் நல்லா இளமையாக அழகாக சொர்க்கத்துக்கு போகலாம். இல்லைன்னா மீண்டும் ஒரு முறை புழுவாவோ பூச்சியாவோ பண்ணியோ பிறந்து திருப்பி இங்கே வரணும், ஆயில் இருக்கும், ஒழுக்கமாக இருக்கணும்.
கண்டிப்பா சார். சார் நிறைய இந்த மூலிகை சம்பந்தப்பட்டு ஹெல்த் டிப்ஸ் நிறைய கொடுத்தீங்க.